வணக்கம், Jayanthi tips n videos. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராமாயணத்தை சுருக்கி தமிழில் சொல்கிற ராமர் ஸ்லோகம். இது குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் ஈஸியாக ராமாயணத்தை படித்த பலன் கிடைக்கும். இப்போது ஸ்லோகத்தை பார்க்கலாம். தசரதன் வயிற்றிலே ஜென்மித்தாய் கொடியதோர் தடையை எய்தியே அகல்யே ஒரு சாபம் தன்னை போக்கியே கல்லையே பெண்ணாக்கி வித்தாய் ஜனகராஜன் திருமனை எய்தியே திருமகளை மாலை சூடி தாய் வசனம் தப்பாமல் தண்டகாவனம் சென்று ஓடும் ஒரு பெண்மானை துரத்தியே சீதை தன்னை இல்லை என்று தெரிந்து ஏறுமரம் எய்தி வாலியை கொன்று ஒரு விபீஷணனுக்கு லங்கையை அழித்து பின்பு ராம் ராவண சம்ஹாரம் செய்து பிந்தன் அயோத்திக்கு வந்து தன்னரசை ஆண்ட பரபிரம்மநாதனே பாண்டவர் சகாயனே ஸ்ரீ ஹரிபார்த்த சாரதி மாயனே நமோ நம. ஸ்ரீராம் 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 ஜெய ஜெய ராம் ஸ்ரீராம். வணக்கம்.